ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் subscribe பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ரூபி, ரூபி.
சார் சொல்லுங்கள், கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, என்ன ஆஃபீஸில் யாரையும் காணோம், என்னாச்சு? லீவ் ஒன்றும் இன்னைக்கு விடலையே. சிவா ஏதோ லீவ் ஏதாவது சொன்னானா என்ன? நான் உள்ளே வரும்போது ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒன்றும் ஸ்டாஃபை காணோம். எப்பவும் இருக்கிற ஸ்டாஃப்லாம் இல்லையே, என்னாச்சு?
சார் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரதில்லைல்ல, சிவா சாரும் வரதில்ல. அதனால் ஒரு 2 மாதம் பேமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனால் பேமெண்ட் போட்டால் தான் ஆஃபீஸ்க்கு வருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து லீவ் எடுத்தாங்க சார். அதனால தான் ஸ்டாஃப் கம்மியாக இருக்காங்க. இதை நான் நீங்கள் வந்தோடனே சொல்லலாம் அப்படின்னு என்ன, வந்தோடனே சொன்னால் நீங்கள் எதை நினைப்பீங்க அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன் சார். ஏன்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அமௌண்ட் செட்டில் பண்ணால் தான் சார் அவங்க ரிட்டர்ன் வருவாங்க. நம்மகிட்ட தேவையான ஸ்டாஃபும் இல்லை. இப்போ புதுசாக ஒன்று ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குது.
என்னம்மா சொல்கிற? இதெல்லாம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா? இப்போ அந்த ஸ்டாஃபுக்கெல்லாம் நாங்கள் எப்படி திரும்ப வந்து ரீஃபண்ட் பண்ணி அவங்களெல்லாம் கொண்டுட்டு வர்றது சொல்லுங்கள். என்ன இப்படி பண்ணுறீங்க? ஒரு இன்ஃபார்ம் பண்ண தெரியல உங்களை. எதுக்கு நாங்கள் பிஏ வாங்க வச்சுருக்கோம்? நான் தான் கொஞ்சம் எனக்கு பர்சனல் இஷ்யூவால் கொஞ்சம் லீவ் எடுத்திருந்தேன். சிவா ஆஃபீஸ் வந்துட்டு தான் வந்திருப்பான், அவங்ககிட்ட நீ இன்ஃபார்ம் பண்ணியா? என்ன நீ பொறுப்பாகவே இல்லைம்மா, நீ எப்பவும் போல இல்லை. என்னவோ போ. இப்போ என்னாச்சு? எவ்வளோ பேமெண்ட் பெண்டிங்கில் இருக்குது? என்ன அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு வா போ.
சார் அதுக்கான டாக்குமெண்ட் தான் சார் நான் கையில் வச்சுருக்கேன், இந்தாங்க.
ஐயோயோ, என்னம்மா இந்த டாக்குமெண்ட்டில் குறைஞ்சபட்சம் 15 லட்ச ரூபா பக்கமாக இருக்குது. என்ன இவ்வளோ இந்த அளவுக்கு பேமெண்ட் போடாமல் இருக்க மாட்டானே, எங்கேயோ உதைக்குது. இது என்னன்னு சரியாக தெரியல. சரிம்மா, நான் செக் பண்ணிட்டு கூப்பிட்றேன், நீ கொஞ்சம் வெளியில் இரு.
ஆ okay sir.
என்ன இது சம்மந்தமே இல்லாமல் இவ்வளோ பேமெண்ட் பெண்டிங்கில் இருக்குது? 2 மாதம் பேமெண்ட் தான் சொன்னாங்க, ஆனால் 15 லட்ச ரூபா பக்கமாக இருக்குது. ஒன்றும் புரியல. ஏதோ வேறு என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் தெரியல. சிவாட்ட கேட்போம், சிவாவுக்கு ஃபோன் போட்டால் தான் தெரியும். ஹலோ சிவா, எங்கே இருக்க?
ஆஃபீஸ் தாண்டா வந்துட்டுருக்கேன். அந்த டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். நீ எங்கே ஆஃபீஸ் போயிட்டியா?
நான் ஆஃபீஸில் தான்டா இருக்கேன். இங்கே வந்தால் ரூபி ஒரு குண்டு தூக்கி போடுறா. ஒரு டாக்குமெண்ட் ஃபைலை கொண்டு வந்து கொடுத்து 15 லட்ச ரூபா ஸ்டாஃபுக்கு பெண்டிங் பேலன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு அமௌண்ட் போடவே இல்லை, பேமெண்ட் போடலன்னு சொல்லி இவ ஒரு பெரிய ஃபைலோட டாக்குமெண்ட்டே கொண்டாந்து தரா. என்னடா ஆஃபீஸ் வந்தியா என்ன எவனோ ஒன்றும் புரியலையே, நீ கொஞ்சம் சீக்கிரமா வா.
அட பைத்தியக்காரா, நான் தான் டிராஃபிக்கில் மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். உடனே வா உடனே வானா என்ன பறந்தா வர முடியும்? வரேன் இரு. அவ்வளோ பேமெண்ட்லாம் பாக்கி இல்லையே, நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். சும்மா ஒரு 2 மாதம் பேமெண்ட் தான் நிற்கும். இரு இரு வந்துடுறேன், என்னன்னு பார்க்கலாம்.
சரி வா வா வா. ஐயோ, என்ன ரம்யா ஃபோன் பண்ணுறா, என்னன்னு தெரியலையே. நேத்தி தானே மீட் பண்ணோம், அடுத்த பிரச்சனையா?
ஹலோ, சொல்லு ரம்யா, என்ன பண்ணுற? நேற்று தானே மீட் பண்ணோம். என்ன வெளியில் எங்கேயாவது போகணுமா? இல்லை திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கியே, இல்லை அதனால தான் கேட்டேன்.
என்ன திடீர்னு இந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறீங்க? நேற்று பார்த்தா இன்னைக்கு பார்க்க மாட்டாங்களா? எப்பயுமே இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்களே, என்ன புதுசு புதுசாக இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இல்லை நீ சொல்லு, அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம், அந்த டென்ஷனில் இருந்தேனா அதனால் ஒரு மாதிரி ஆயிட்டேன். சரி சொல்லு என்னென்னு. சாப்பிட்டியா டார்லிங்? ம், சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? பேங்க்கு போயாச்சா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
போதும் போதும், கொஞ்ச நேரம் பேசுனதை பேசிட்டு கொஞ்சம் மாதிரி நடிக்கிறீங்களா? சரி, ஈவினிங் கொஞ்சம் வெளியே போகணும், முடிஞ்ச அளவு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
ஓ, ஈவினிங் தானே? ஓகே ஓகே, போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே எங்கே போகணும் என்னென்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஏன் அப்படி கேட்குறேன் அப்படின்னா கொஞ்சம் ஆஃபீஸில் ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, அதனால தான். இல்லைன்னா கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ சொல்லிட்ட அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிவிட்டு வந்துடுவேன், அதனால தான் பார்க்குறேன். சிவா அப்போ தான் ஆஃபீஸ் வந்துட்டு இருக்கான். அவன் வந்துட்டு என்ன எவ்வளோன்னு பார்த்துட்டு கொஞ்சம் பேங்க் இஷ்யூ ஒன்று இருக்குது, அதெல்லாம் முடிவு பண்ணிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் வரணும். நான் ஸ்டாஃப் ஒன்று நிறைய பேர் வரல உண்டு ஆஃபீஸ்க்கு, அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. கொஞ்சம் சொல்கிறியா ரம்யா?
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் அனு தெரியும்ல உங்களுக்கு தான், உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான். ஏதோ ரிசப்ஷன் வேறு வச்சுருக்காங்க, அவளுக்கு கிஃப்ட் வாங்கணும். நம்ம பாட்டுக்கு சும்மாவே இருந்தால் என்ன பண்ணுறது? கல்யாணம் ஆயிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போய் வாங்கி ஏதாவது கொடுக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் தனியாக நான் தனியாக தானே கொடுக்கணும். அதாவது வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சேன். சரி கூட வந்தால் நல்லா இருக்குமேனு கூப்பிட்டேன். ஓவராக பண்ணுறீங்க, வந்தால் வாங்க, வராட்டி போங்க.
சரி சரி, கோச்சிக்காத சரியா? நான் வரேன் கண்டிப்பாக. கிஃப்ட் வாங்க தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நான் வந்துடுறேன், போயிட்டு வரலாம். ஆமாம், நானும் வந்து சிவாக்கு கிஃப்ட் வாங்கணும், நீயே கூப்பிட்ட. சரி ஓகே, ரெண்டு பேரும் பேராக போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நானும் உன்னை எங்கேயோ வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஏய், உன்கிட்ட ஒன்று கேட்கணும், கேட்டால் எப்படி என்ன நினச்சிப்பேன்னு தெரியல, கேட்கட்டுமா?
சரி ஓகே சொல்லுங்கள், என்ன முக்கியமான விஷயம் எதை கேட்கணும்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லுங்கள்.
அது ஒன்றும் இல்லை, சிவகார்த்திகேயன் படம் அமரன் வந்திருக்கு, சரி அதான் பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சாய் பல்லவி வந்து நினச்சிருக்காங்க. நான் வந்து சாய் பல்லவியோட ஃபேனு, சரி அதுக்காக தான் போகலாமா நான் வந்துட்டு கேட்குறேன்.
அதெல்லாம் வேணாங்க, படம் பார்க்கலாம் நான்லாம் எங்கேயும் வர மாட்டேன். கோயிலுக்கு வரதுக்கே நான் அவ்வளோ பேசினவன், படத்துக்கு அதெல்லாம் வேணவே வேணாம். எங்கள் அம்மா கொன்றும். நான்லாம் வரல, கிஃப்ட் மட்டும் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிடுறேன். அதுவுமே நான் 5 மணி வரலும் பார்ப்பேன். நீங்கள் வந்தீங்கன்னா ஓகே, இல்லை நானே போயிடுவேன்.
சரி ஓகே ரம்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன். போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டு பேசிக்கலாம். நான் ஒரு சின்னதாக ஒரு காஃபி கூட சாப்பிட்டு அப்படியே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படத்துக்கு அப்புறமா போய்க்கலாம், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா போய்க்கலாம், சரியா? சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருக்கேன், நான் கொஞ்சம் ஃபோனை வச்சிடறேன் ரம்யா, பாய்.
ஆ பாய்ங்க.
ஒரு படத்துக்கு கூட்டா கூட ஒரு முட்டுறடாப்பா சாமி. ம், பொண்ணு எப்படி வளர்த்துருக்காங்க பாரு. சரி, ம், எதுவும் நல்லது தானே.
என்னடா என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ அவசர அவசரமாக ஃபோன் பண்ணி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஆ, என்ன ஃபைலு பாத்தியா இல்லையா? எடுத்துட்டு வா, என்னன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் நான் பார்த்துட்டேன். ஃபைலில் எப்படி இருக்குது அப்படின்னா, தீபாவளி போனஸோட சேர்த்து 15 லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் இதில் எனக்கு அப்படியே நம்ம போனஸ் போட்டாலுமே நமக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு வரவே வராது. இதில் என்னமோ உள்ளார ஏதோ பிரச்சனை இருக்குது. ஆனால் ஃபைல் டாக்குமெண்ட் பார்த்தா கரெக்டாக இருக்குது. அது என்னன்னு விசாரிச்சா தான் சரி வரும் பார்த்துக்கு.
அந்த செக்ரட்டரியை கூப்பிடு, ரூபியை.
நானும் ரூபியை கூப்பிட்டு விசாரித்தேன். ரூபியும் வந்து இந்த ஃபைலில் இருக்கிறது தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நான் முழுசா என்னன்னு தெரில, நான் கூப்பிட்றேன் பார்க்கலாம் என்னன்னு. ரூபி.
Yes sir.
என்னம்மா என்னாச்சு? என்ன இவ்வளோ பேமெண்ட் நிற்கிற மாதிரி இருக்குது? 15 லட்சம்னு சொல்லி கணக்கு போட்டு வச்சுருக்கீங்க, என்னது இதெல்லாம்?
இல்லை சார், அதான் சார் இந்த ஃபைலில் இருக்கிறது தான் சார். நீங்கள் நம்ம ஆஃபீஸ் டாக்குமெண்ட்டோட ஃபைலில் இருக்கிறது தான் சார். ஜிஎஸ்டி பில்லோட வச்சுருப்பேன் பாருங்க. ஆனால் நான் இதில் எதுவும் பண்ணல சார்.
பார்த்துட்டேம்மா, ஃபைலெல்லாம் பார்த்துட்டேன். நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். எப்படி நம்மளோட கம்பெனியில் வந்து சம்பளம் நிற்கவே வாய்ப்பு இல்லை, எப்படி நின்றுச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை சார், நீங்கள் 2 மாதமாக ஆஃபீஸ் அந்த அளவுக்கு வரதில்லைல்ல, இடையில இடையில லீவ் போட்டீங்க. பிரபு சாரும் அதுக்கு மேலே லீவ் போட்டார். அதனால் இடையில நிற்கிற பேமெண்ட் தான் சார், மற்றபடி எந்த ஒரு பேமெண்ட்டும் இல்லை சார். இந்த பேமெண்ட் நம்ம கிளியர் பண்ணி தான் சார் ஆகணும். எல்லாம் ஸ்டாஃப் வந்து ஆஃபீஸ் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி லீவ் போட்டாங்க எல்லாருமே. நம்ம பேமெண்ட் எந்த அளவுக்கு சீக்கிரமாக கொடுக்குறோமோ அப்போ தான் சார் ஆளுங்க வந்து ரிட்டர்ன் வருவாங்க ஸ்டாஃப் எல்லாமே. அப்போ தான் சார் நம்ம வந்து நியூ ப்ராஜெக்ட் வந்து எடுத்து நல்லா தெளிவாக பண்ண முடியும். ஏன்னா நியூ ப்ராஜெக்ட் வந்து ஆள் இல்லாமல் பண்ணும்போது ரொம்ப நஷ்டத்தில் போயிடும் சார்.
நீங்கள் சொல்கிறது ஒன்றும் எனக்கு கிளாரிட்டியாகவே இல்லையே ரூபி. நிதானத்தில் தான் இருக்கீங்களா?
சார் நான் தெளிவாக தான் சார் இருக்கேன். நீங்கள் பாருங்கள், டாக்குமெண்ட்டில் இருக்க ஜிஎஸ்டி பில்லு, அப்புறம் நம்ம ஸ்டாஃபுங்களோட பேமெண்ட் பில்லு எல்லாமே சரியாக தான் வச்சுருப்பேன். நீங்கள் பாருங்கள், ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், என்ன எவ்வளோன்னு பாருங்கள். அப்போ தான் முழுசாக உங்களுக்கு தெரியும்.
சரிம்மா சரி, நீ பார், நீ போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க்கை பாரு, நான் பார்க்குறேன். ஏய் விட்றா.
Okay sir.
ஏய் என்னடா அந்த பொண்ணை செக்ரட்டரியாக வச்சுருக்கோம், ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இப்படி பதில் சொல்லிட்டு போகுது. இது என்னாலையும் ஒன்றும் நம்ப முடியலையே. அந்த ஃபைல்லாம் கரெக்டாக தேதி எல்லாமே இருக்குன்னு பார்த்தியா ஃபஸ்ட்டு?
ஃபைலில் எல்லாமே பக்காவாக இருக்குது சரியா, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஃபைலில் கரெக்டாக டாக்குமெண்டோட நம்ம கம்பெனியோட ஜிஎஸ்டியோட எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆனால் இதில் என்னமோ எனக்கு உதைக்குது. சரி பார்ப்போம் என்னன்னு. சரியா, நீ பாரு, நான் ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock முன்னாடி கிளம்பிடுவேன். எனக்கு கொஞ்சம் பர்சனல் வேலை இருக்குடா, ரம்யாவை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போகணும்.
ஆமாண்டா, இப்போ தான் ரொம்ப குறைச்சல். சரியா, தப்பாக பேசுகிறேன்லாம் நினைக்காத. இப்போ நீ ரம்யா ரம்யான்னு அதிகமாக வெளியே போயிட்ட, ஆஃபீஸை சரியாக கவனிக்காமல் இருந்தனால தானே இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. இது எப்படி நம்ம இந்த பேமெண்ட் கட்டுறது?
டேய் கோவப்படாதடா, இந்த இஷ்யூ என்னன்னு பார்க்கலாம், கோவப்படாத சரியா. நம்ம ரெண்டு பேரும் வெளியில போறதால ஒண்ணுமே இந்த தப்பு நடக்காது சரியா. ஆஃபீஸில் சரியாக தான் வேலை நடந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இதில் வேற என்னமோ இருக்கு, நான் பார்க்குறேன். எனக்கு என்னமோ மாறி இருக்கு. சரி என்னன்னு நான் பார்க்குறேன் சரியா. நீ கோவப்படாத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் போயிட்டு வரேன் வெளியே.
என்ன சொன்னாலும் எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரியே பண்ணு பாரு, நீ என்னமோ பண்ணு.
இங்கே தானே சார் வர சொன்னார்.
இவ்வளோ நாள் ஆச்சு நான் சாரை காணோம்.
ஹாய் ரூபி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சப்போ நான் பார்த்தது. நல்லா இருக்கல்ல?
சார் உங்களை எப்படி சார் மறக்க முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ஏதோ இருக்கேன் சார், என்ன பண்ணுறது, வேலை கிடைக்காம போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார்.
கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? நான் வந்துட்டேன்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேன் சரியா? நீ கவலையே படாத. இந்த அர்ஜுன் இருக்க வரையும் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது சரியா? நீ என்னோட ரூபி, நான் உன்னை பார்த்துப்பேன்.
சார் போங்க சார், நீங்கள் இன்னும் மாறவே இல்லை, இன்னும் அப்படியே இருக்கீங்க.
அட வெக்கத்தை பாடுறா. ஆஹா சரி, நம்ம சொன்ன வேலை என்னாச்சு? ஃபைல்லாம் கொடுத்தியா? அவனுங்க என்ன சொன்னானுங்க? ஏதாவது கண்டுபிடிச்சிட்டான்ல என்ன?
சார் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா சொல்லுங்கள்? வாய்ப்பே இல்லை. நான் யார்? உங்கள் ரூபி. உங்ககிட்ட வேலை செய்யும் போது எந்த அளவுக்கு நான் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தானோ அதை விட நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருக்கேன் சரிங்களா? கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் கரெக்டாக வேலையை முடிச்சிட்டேன். பார்த்துக்கலாம் விடுங்க சரிங்களா? அவங்களுக்கு வந்து 15 லட்ச ரூபா பில் போட்டு கொடுத்துருக்கேன் சரிங்களா? அதில் 10 லட்ச ரூபா நஷ்டத்தில் போகிற மாதிரி பில் போட்டு கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்டி பில்லு எல்லாமே கரெக்டாக கச்சிதமாக பண்ணியிருக்கேன், சந்தேகமாக வராமல் பண்ணிட்டேன். விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, பார்த்துக்கலாம். ஆனால் இந்த பிரபு மட்டும் ஓரளவுக்கு யோசிச்சான் சார், இது தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருந்தான். சிவா ஒன்றும் அந்த அளவுக்கு யோசிக்கல. இவன் தான் சார் பிரச்சனையை. அந்த பிரபுவை மட்டும் ஓரளவுக்கு முடிச்சு விட்டா நம்ம ஈஸியாக சிவாவை மண்ணை வச்சிடலாம்.
நானும் அதை தான்மா யோசிக்கிறேன். பார்ப்போம், விடு பார்த்துக்கலாம். சரி, நீ செஞ்சதுக்கு இந்தா இந்த பணத்தை வச்சுக்கி.
சார் என்ன சார் உங்களுக்காக செஞ்சேன், நீங்கள் யார்? நீங்கள் நானும் ஒன்று தானே. ஏன் சார் இப்படின்னா பணத்தை கொடுத்து அந்நியப்படுத்துறீங்க சொல்லுங்கள்? நான் உங்கள் ரூபின்னு இப்போ தான் சொன்னீங்க. உங்கள் வேலையை நான் செஞ்சதுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து கேவலப்படுத்துறீங்க பார்த்தீங்களா?
ரூபி அப்படி இல்லை, நான் இப்பவும் சொல்கிறேன், நீ என்னோட ரூபி தான் சரியா? நீ எந்த ஒரு நிமிஷத்தில் எந்த ஒரு டைமில் உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளு, உனக்காக நான் பண்ணுவேன் சரியா? இந்த அர்ஜுன் உனக்காக நான் எதை வேணாலும் செய்கிற ஆள் தான். ஆனால் நீ மட்டும் அவனுங்களை என்னென்ன பண்ணணுமோ நான் அப்பப்போ சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடு. அவனுங்களை சீக்கிரமாக அந்த கம்பெனியை மூட வச்சிடலாம். நம்ம தான் நம்பர் 1. அதுக்கப்புறம் நீ அந்த வேலையை விட்டுட்டு நேராக நம்ம கம்பெனிக்கு வந்துடு. நான் உனக்கு இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஜிஎம் போஸ்ட் கூட தந்துடுறேன். பார்த்துக்கிட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் சரியா?
ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக பண்ணிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன். சரி சார் வரேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிற நேரம் பார்த்துக்கணும், பெரிய பிரச்சனை.
ஏய் ரூபி, என்ன என்னை கவனிக்காமல் அது பாட்டுக்கு நீ பாட்டுக்கு போகிற? நம்ம எப்போவுமே இந்த மாதிரி இடத்துல மீட் பண்ணால் சரக்கு போடாமல் போக மாட்டோமே, என்ன திடீர்னு நீ பாட்டு கிளம்புறன்ற?
சார் இல்லை சார், நான் கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூவில் இருக்கேன் சார். அதனால் இப்போ வந்து அதிகமாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதில்ல. சும்மா வீக்லி ஒன்ஸ் மட்டும் ஒரே ஒரு சிப் மட்டும் தான் பண்ணுறேன். அதிகமாக எதுவும் இல்லை பண்ணுறதில்ல சார். முன்ன மாதிரி இப்போ குடிக்கிறதில்ல. ஏன்னா பாடி கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார். அதனால தான். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் என்னடா நம்ம சொல்லி ரூபி குடிக்கலையே அப்படின்னு. நான் வேணா உங்களுக்கு வேணா ஸ்பான்சர் பண்ணுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs> எனக்கு பான்சரா? <laughs> செம்ம காமெடி போ. சரி ரூபி பாய், பார்த்து போயிட்டு வா சரியா? எனக்குன்னா ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் பிறந்து வரணும். சரி பாரு.
டேய் சிவா, நீ எப்போ என்னை அவமானப்படுத்தினியோ இதுக்கு மேலே உன்னோட கம்பெனியை எப்படி மூடுறன்னு பாடுறா. ஆ, நான் சொல்லி தாண்டா ரூபி உன் ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்தா. இது இன்னும் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆ, இது தெரியாமல் நான் பார்த்துப்பேன். உன் கம்பெனி எப்படி மூட வைக்கிறேன்னு மட்டும் பாடுறா. இந்த அர்ஜுனை யாருன்னு நினச்சிங்க? ம், சும்மா நான் விட்டுருவேனா? எனக்கு தூணுலேயும் ஆள் இருக்கும், துரும்புலேயும் ஆள் இருக்கும்டா. பார்த்துக்கிறேன் உங்களை. ஆ, என்ன இன்னும் ரம்யாவை காணோம்? நம்ம ஒன்றை வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் டார்லிங் என்ன காணுமே? ம், என் டார்லிங் வந்து அடிக்கடி கோவப்படுது. என்ன பண்ணுறேன்னே தெரியல. அதுபோல் இன்றைக்கி ஏதாவது சமாதானப்படுத்தி கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணால் பரவாயில்ல. நானும் ரொமான்ஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த கடவுள் இருக்கானே கடவுள், என்னை ரொமான்ஸ் பண்ணவே விடுறதில்ல. ஏதாவது ஒரு கல்லை போட்டு குட்டையை குழப்பி விட்டுறோம்.
ஐயோ மாமா ரொம்ப அழகாக இருக்காரு. எனக்காக முன்னாடியே வந்து வெயிட் பண்ணுறாரு போல. ரொம்ப அழகாக தான் இருக்காரு. ஆனால் எனக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் பாசமாக பேசணும் தான் ஆசையாக இருக்குது. எங்கே பேசினாதான் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களே இந்த காலத்து பசங்க. அதனால தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறதா இருக்கு. பார்ப்போம் மாமா என்ன பண்ணுறாருன்னு.
ஹேய், நீ எப்போ வந்த?
இப்போதான் பிரபு அண்ணன், நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லை, இப்போ தான் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது. இல்லை, வந்து சும்மா இங்கே காற்று வாங்கிட்டு இருந்தேன். சரி, நீ வருவ வருவன்னு பார்த்தேன், வரல. சரி, கிளம்பலாமா?
கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நான் வந்திருக்கேனே கிளம்பி, அழகாக இருக்கேன் இல்லை அப்படின்னு கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ண தெரியுதா? ஆ, ஒன்றுமே தெரிய மாட்டேது. ஓ, எனக்கு இது ஒன்றும் என்ன பண்ண மாமாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எப்படி ரொமான்ஸ் பண்ண கூட தெரிய மாட்டேது. நம்ம ரொமான்ஸ் பண்ண நினச்சா கூட இவங்க விட மாட்டாங்க போல.
ஏய், என்னாச்சு? என்ன யோசிச்சுட்டே உட்காந்து நிற்கிற? வா, கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாம் கிளம்பலாம்.
இதோ இதுதான் கிஃப்ட் ஷாப். இந்த கிஃப்ட் ஷாப்பில் தான் கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். அதுவும் நீ சொன்னங்கிறதுக்காக அதுக்கப்புறம் விசாரித்தேன். இந்த கிஃப்ட் ஷாப்பில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வாங்கிக்கலாமா ரம்யா?
ம், ஓகே.
உங்ககிட்ட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எது சொன்னாலும் சரின்னு சொல்கிறல, பரவாயில்ல. எனக்கு வந்து ரொம்ப நல்ல மனைவி அமைய போகிறா அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்கிறதுக்கு ஏட்டிக்கு போட்டியாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அதை சரின்னு சொல்லி ஏற்றுக்கிற பத்தியா, உண்மையிலே ரம்யா நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கிஃப்ட் வாங்கலாம், உள்ளே போங்க. அதுக்குள்ளார ரொம்ப கொடுத்து வச்சவங்களாம். கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஏய் ரம்யா, என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க? போய் கிஃப்ட் வாங்குற வேலையை பாரு.
நான் பார்க்காம வேற யார் பாப்பா? நான் பார்ப்பேன்.
ஏய் ரம்யா, என்னாச்சு உனக்கு? எப்போ பார்த்தாலும் அப்படியே ஒரு மாதிரி நிற்கிற, என்னாச்சு?
உங்களை தான் பார்த்துட்டு நிற்கிறேன், அது கூடமா தெரியல என்ன இப்போ?
ஏய் ரம்யா.
ம் சொல்லுங்க பிரபு.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி நிற்கிற, என்னாச்சு? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா? நான் உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்கு தானே?
உடம்பு நல்லா தான் இருக்கு, மனசு தான் சரியில்லை. என்னமோ உங்களை பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி மனசாயிடுச்சு. ஏன்னான்னு சரியா சொல்ல தெரியல.
ஒருவேளை நம்மள தான் பார்க்குறாளோ, ஒன்றும் புரியலையே. நம்மள மாதிரியே அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாளோ? என்னடா கடவுளே, நீ ஏதாவது உள்ள பூந்து குழப்பிடுவியா? ரம்யா, ரம்யா.
ம் சொல்லுங்க.
அது என்னமோ தெரியல ரம்யா, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, உன் பக்கத்தில் இருக்கணுமே தோணுது. எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது உன்னை பார்க்கும்போது. உனக்கு ஏதாவது தோணுதா?
எனக்கும் தான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. உங்களை விட்டு பிரியவே கூடாது, உங்கள் கூடவே இருக்கணும்னு தோணுது.
ஓ அப்படியா? இங்கே பக்கத்தாண்ட வாயேன்.
கிஃப்ட் வாங்க வந்திருக்கோம், அந்த வேலையை கொஞ்சம் பார்ப்போமா? போதும், நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணே பேசுதடி. கொஞ்சமாக பார்த்தா மழைசாரல் வீசுதடி. நான் நின்னா நடந்தா கண்ணே உன் முகமே கேக்குதடி. அடி தொலைவுல இருந்தாதானே பெருங்காதல் கூடுதடி. தூரமே தூரமாய் போகும் நேரம்.